கலைஞர் டிவி சிநேகிதிய நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் சி எம் சதீஷ்குமார், சித்த மருத்துவர் மற்றும் எல்எம் நல்லார் ஹாஸ்பிட்டலோட நிறுவனர். இப்போ சராசரியாக முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கு இந்த ஃபைப்ராய்டு கட்டியானது ரொம்ப காமனாக வந்து இருக்குது. நிறைய பெண்கள் இப்போ பார்த்தா கர்ப்பப்பையை ஸ்கேன் பண்ணும்போது திடீர்னு நான் நார்க்கட்டி வந்துருச்சு அப்படின்றாங்க. இதனால் வந்து சிலருக்கு சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும்போது கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை செஞ்சு நீக்கணும் அப்படின்று சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எளிய தீர்வு இருக்கா? முத வந்து இது வந்துச்சுன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் தெரியும்? அதான் வந்து இது நமக்கு கர்ப்பப்பை கட்டி இருந்தது அப்படின்னாக்கா இர்ரெகுலர் சைக்கிள் வந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் கரெக்டாக மாதம் மாதம் நடக்காது. அது ரொம்ப அதாவது வந்து இன்டர்மீடியட்டாக இருக்கும். அதாவது வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இந்த மாதிரி டிலே ஆகிட்டு வந்து நடக்கும். சிலருக்கு வந்து எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கும். வந்துச்சு அப்படின்னாக்கா ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். நாலு நாள், அஞ்சு நாள், எட்டு நாள், பத்து நாள், இந்த மாதிரி ஃப்ளோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சிலருக்கு பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அடி வயிற்றுல வந்து ரொம்ப பெயின் இருக்கும். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நார்மலாக டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க அல்ட்ராசவுண்ட் அல்ட்ரா ஸ்கேன்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது ஃபைப்ராய்டு இருக்குது, நார்க்கட்டி இருக்குது, இது இவ்வளோ சைஸில் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணி தருவாங்க. இந்த ஃபைப்ராய்டு கட்டி எப்படி உருவாகுது அப்படின்னாக்கா, கர்ப்பப்பையில் ஃபஸ்ட்டு ஒரு பாலிப் மாதிரி தான் வந்து உருவாகும். அதாவது வந்து கர்ப்பப்பையில் மூணு லேயர் இருக்கும். வெளியுறை, நடுவுறை, உள்வுறை. இந்த மூணு லேயரில் எந்த பகுதியில் வேணாலும் இந்த க இந்த கட்டி வந்து உருவாகலாம். அது ஃபஸ்ட்டு ஒரு மொட்டு மாதிரி வளரும். அதுக்கப்புறம் அந்த நீண்டு கொஞ்சம் பெருசாகும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் பெருசான பின்னாடி அதை ஃபைப்ராய்டு அப்படின்றத சொல்லுவாங்க. இதனால் சிலருக்கு இது ரொம்ப பெருசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மென்சுரல் சைக்கிள் ஒழுங்காக நடக்காது, முதிர்ந்த கருமுட்டை ஒழுங்காக வராது, ஜைகோட் அதாவது வந்து குழந்தை ஃபார்ம் ஆகாது, குழந்தை வந்து போய் பதியாது. இந்த கட்டி ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால குழந்தை பதிஞ்சாதானே வந்து நம்மளால் வந்து அந்த குழந்தை வளர்ந்து மகப்பேறு அடைய முடியும். ஸோ இந்த கட்டி இருக்கிறதுனால குழந்தை வந்து போய் இன்ட்ரெஸ்ட்லேயே வந்து பதியறது வந்து டிலே ஆகும். இதனால் வந்து சிலருக்கு இதனாலே கருத்தரிப்பு வந்து தாமதமாயிட்டே போயிட்டே இருக்கும். இந்த ஃபைப்ராய்டு கட்டி ஒரு குறிப்பிட்ட லெவலில் இதாகும்போது எக்ஸசிவாக ப்ளீடிங் இருக்கும், நமக்கு வந்து இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்கும். ஸோ கர்ப்பப்பை வந்து வலு விழந்துடும். ஸோ இதனால் பெண்களுக்கு தெரியும், இது பல பேருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும், ஹேர் லாஸை வந்து கொடுக்கும், அது மூட் ஸ்விங்ஸை ஏற்படுத்தும். இந்த மாதிரி பல சிம்டம்ஸ் வந்து அறிகுறிகள் வந்து நமக்கு உடம்புல தெரியும். இதுக்கு எளிய தீர்வு இருக்கா? இதுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வு அப்படின்றத நான் ஒரு மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இதை முடிஞ்ச வரையும் நீங்கள் வீட்டிலேயே ஃபாலோ பண்ணுங்க. இதை உணவு முறையாக நீங்கள் பயன்படுத்தினாவே உங்களுக்கு நல்ல தீர்வு இருக்கும். அதுலேயும் கேட்கல அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நீங்கள் ம மருத்துவரோட ஆலோசனையோடு எடுக்கிறது நல்லது. ஒரு எளிய மருத்துவ குறிப்பு நான் சொல்கிறேன். இதை வந்து வீட்டிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இது கண்டிப்பாக முழுமையான தீர்வு தரும். இதை நிறைய பேருக்கு நான் பர்சனலாகவே அனுபவமாக கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. இதை பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு வந்து பல பேர் சொன்னதுனால நான் இங்கே சஜஸ்ட் பண்ணுறேன். அதாவது வந்து ஆடு தீண்டா பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வயல்வெளிகளில் வந்து இருக்கும். வந்து படர் தாவரம், அதாவது வந்து கீழே வந்து தடையில தரையில் வந்து படர்ந்து வளரக்கூடியது. சரிங்களா? இது வந்து ஆடு சாப்பிடாது. அதனால தான் வந்து இது ஆடு தீண்டா பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் வந்து பொடியாகவே கிடைக்கும். அதை அந்த பொடியை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து கரிசாலை, கரிசாலையும் எல்லாருக்குமே தெரியும். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் வந்து பொடி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஆடு தீண்டா பாலை வந்து ஒரு ஸ்பூனு, இது ப்ளஸ் அதுக்கடுத்தது வந்து கரிசாலை ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நல்லா பொடிச்சு இது பண்ணி எடுத்து இதை வந்து கஷாயமாக வச்சுக்கோங்க. கஷாயமாக வந்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வைங்க. அதை ஒரு டம்ளராக வற்ற வச்சுக்கோங்க. ஓகேவா? அதை வடிகட்டி எடுத்துட்டு காலையில் ஒரு டம்ளர், சாயந்தரம் ஒரு டம்ளர் சாப்பிடுங்க. இது குடிச்சு முடிச்ச பின்னாடி ஒரு கைப்பிடி எள்ளு, அதாவது வந்து நல்லா நல்லா க அந்த கல்லுகளெல்லாம் எல்லாமே எடுத்துட்டு கருப்பு எள்ளாக இருந்தால் ரொம்ப நல்லது. கைப்பிடி எள்ளு இதை கஷாயம் குடிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த எள்ளை வந்து காலையில் ஒரு படி, சாயந்தரம் ஒரு படி இதே மாதிரி சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு நாற்பது நாளுக்குள்ளார நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக அந்த ச ஃபைப்ராய்டோட சைஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, எக்ஸசிவ் ப்ளீடிங்காக இருக்குது அப்படின்னாக்க மருத்துவரோட அனும ஆலோசனையோட வந்து மருத்துவம் எடுத்துக்கிறது தான் நல்லது. நல்ல சித்த மருத்துவரை அணுகி உங்கள் பக்கத்தில் இருக்கிற இருப்பாங்க, அவங்கள அணுகி அவங்களோட ஆலோசனையோடு எடுத்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த ஃபைப்ராய்டு பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இதுக்கு அறுவை சிகிச்சை பண்ணி நீங்கள் அந்த யுட்ரஸை ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஃபைப்ராய்டு பிரச்சனைக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சினால தான் வருது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வராமல் இருக்க தடுக்கிறதுக்கும் வந்த பின்னாடி பாதுகாக்கிறதுக்கும் நமக்கு உணவு பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வந்து இது நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் வரலாம், இல்லை ஊட்டச்சத்து பற்றாக்குறையினாலும் வரலாம், ப்ளஸ் வந்து கர்ப்பப்பை வலு இழக்கிறதுனால கூட வரலாம். கர்ப்பப்பையை வலுப்படுத்தக்கூடிய உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் முழுமையாக வெளியே வர முடியும். அதாவது வந்து கர்ப்பப்பை வலுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம உணவு முறை என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, ஒரு பெண் பூப்படையும் போது பொதுவாக என்ன உணவுகளை நம்ம பாரம்பரிய தமிழ் பாரம்பரியத்தில் கொடுப்பாங்க? உளுந்து கொடுப்பாங்க, முட்டை கொடுப்பாங்க, எள்ளு கொடுப்பாங்க. இதெல்லாம் உணவு முறையில் நமக்கு கொடுத்த பழக்கம் தான். ஸோ இந்த எள் சார்ந்த உணவுகள் வந்து நிறையா கொடுக்கலாம். என்ன சாப்பிடக்கூடாதுன்னா கண்டிப்பாக இது ஜங்க் ஃபுட்ஸ் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ளஸ் வந்து எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் அதிகமாக வேண்டாம். ப்ளஸ் வந்து உப்பு புளி வந்து க கம்மி பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ஆசனாஸ் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நார்மலாக பத்மாசனம் இருந்தாவே வந்து இந்த கர்ப்பப்பை பிரச்சனை வந்து முக்கால்வாசி வராது. ப்ளஸ் வந்து சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் ஏன் வந்து அதை வந்து காலையிலேயே வந்து எழுந்து பண்ண சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அது வந்து பண்ணும்போது நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுசாக வராது. அதாவது வந்து நமக்கு எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து நமக்கு கொடுக்கும். அப்போ அந்த அந்த அதை அந்த சூரிய ஆசனம் நீங்கள் பண்ணும்போதே தெரியும், அதில் இருக்கிற எல்லா ஜாயின்ஸும், உடம்புல இருக்கிற எல்லா ஜாயின்ஸுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுக்கும், கூபங்களை நல்லா விரித்து கொடுக்கும். இதனால் கர்ப்பப்பை வந்து நல்லா வலுவடையும். அது ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். ஆண்களுக்கு வந்து உடல் வந்து நல்லா இறுகும், நல்லா வ வலிமை அடையும். பெண்களுக்கு வந்து நல்லா அந்த ஸ்ட்ரென்த் ஆகி நல்ல நரம்பு ரத்த ஓட்டங்கள்லாம் வந்து சீராகும், உடலும் மனதும் வந்து புத்துணர்வு பெறும். அதனால தான் வந்து சூரிய நமஸ்காரம் எல்லாத்துக்குமே வந்து பிரதானமாக நம்ம சொல்கிறது. அதை செய்யும்போது நமக்கு இந்த பிரச்சனை வரும். அதுக்கடுத்து இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி வந்து உட்காந்து நம்ம எக்ஸசைசஸ் பண்ணோம்ல, தித்திரி ஆசனம், அதாவது வந்து கூபகங்களை நல்லா விரித்து நல்லா காலை மடக்கி வச்சுட்டு கூபங்களை அந்த தொடையை ஆட்டி நம்மளால் எக்ஸசைஸ் கொடுக்கும்போது நமக்கு இந்த கூபகங்கள் நல்லா விரிஞ்சு நமக்கு அதுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்குது. இதனால் கர்ப்பப்பை நல்லா வலுவடையும். இந்த மாதிரி எளிய உணவு முறைகளையும் ஆசன பயிற்சியுமே நீங்கள் தொ தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து வராமல் நம்ம தவிர்க்கலாம். சப்போஸ் வந்துடுச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல சித்த மருத்துவரை அணுகி இதுக்கு வந்து மருந்துகள் வந்து நம்ம உள் மருந்தாக கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த ரத ஃபைப்ராய்டு அந்த கட்டி வந்து சைஸு குறையிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். சித்த மருத்துவத்தில் வந்து பொதுவாக இதுக்கு என்ன மருந்துகள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னாக்க, கரிசாலை லேகியமும் ப்ளஸ் வந்து முத்து பஸ்பமும் கலந்து நம்ம கொடுப்பாங்க. இது கூட அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆடு திண்டா பாலையில் செஞ்ச அந்த பொடி, அது அதுவும் சேர்த்து ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போதே கண்டிப்பாக அந்த கர்ப்பப்பை கட்டியானது வந்து படிப்படியாக நீங்கள் குறையும். இன்று நான் சொன்ன சித்த மருத்துவ குறிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற இன்னொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.